ஏய்
கலைமணி எப்படா வாங்குறதெல்லாம்?
ஓ மச்சான், கிலோ பத்து ரூபான்னு எடுக்கிறேன்டா.
ஆட ஓன்.
ஏய், என்னுடைய பெயர் காலாகினி சூரன்.
ஆமா, காலாகினி சூரன்.
என்னுடைய பெயர் சூலாகினி சூரன்.
ஆமா
எப்படியா சூலாகினி சூரன்.
ஆமா, சூலாகினி சூரன்.
ஏய், என்னுடைய நாடு வேத்திரகிரி பட்டினம்.
நாடு ராத்திரிகிரி பட்டினம்.
எப்படியா அந்த வேத்திரகிரி பட்டினத்தை தான தகத்தோடு பரிபாலனை செய்திருப்படியான என் தமையன் காலாகினி சூரன்.
ஆமாங்க. தகத்தோடு. ஆமா.
அவனுக்கு நேர் இளையனாக இருக்க முடியான தம்பி சூலாகினி சூரன்.
நேரு இளையவன். ஆமாங்க. ஆமா,
என்ன சூரியன் இருந்தா?
செங்கல் சூழல்.
ஏய்
ஏய் தொம் தொம் டோலாக் மாஸ்டர்.
ஏய், உக்காலா போய் வாயமுறான்.
நான் மச்சான்.
ஆ, காலைல போன தரவா. ஏய், சூலாகினி சூரனா இருந்தாலும் இந்த சபைக்கு அப்படியா
ஆமா, இருந்தாலும் ஆமா.
எனக்கோர் கீதைகள் பாடு. அந்த புவன் நம்ம கண்டு நடிக்கிறேன். அந்த புவன் நம்ம கண்டு நடிக்கிறேன்.
ஆச்சேடா,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, சத்தி மேல சத்தி நீயும் மிதக்கட்டுமே.
என்ன பண்றது? ஆமா
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, சத்தி மேல சத்தி நீ மிதக்கட்டுமே. கண்ணாலே வெளிக்கு வர தயங்காத, அத வாரி கொட்ட வந்து
ஆமா, காலையில
தூரம் வருவான் தயங்காதே,
ஏம்பா?
ஐயா கண்ணால வெளிக்கு வர தயங்காத, அத வாரி
எதுக்கு வரும் தயங்காதே, அத வாரி கொட்ட தூரம்.
எப்படியா என்னுடைய பெயர் சூலாகினி சூரன்.
ஆமா, சூலாகினி சூரன்.
எனக்கு நேர் நிகர யார்?
ஆமா, கிடையாது.
யாருமே கிடையாதா? ஏய், இந்த சபைக்கு வந்துடுறேன்.
ஆமா
இந்த சபைக்கு நான் யாரு?
ஆமா.
எப்படி வா சொல்றேன்.
ராஜசேகரா தங்கள் பாத வந்தானோ, ராஜசேகரா உங்கள் பாத வந்தானோ, உங்கள் பாத வந்தானோ. மகாராஜா, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சேவகன் உங்களுடைய பாதத்தில் தீர்க்க வணக்கம் சுவாமி.
பிரதாகாமியா? ஆ ஆ ஆ திரு அட வந்தடிய தன் பணிந்த சுந்தரச கவலனே வருகுவாய். அட வருகுவாய். அட வந்தடிய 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 அட வந்தடிய தன் பணிந்த சுந்தரச கவலனே வருகுவாய். நீ அட ஆடி செய்ய உலகத்தில் அதிக சம்பத்துடன் நீடுடி நீ வாழவேலி. ஆய் பிரகாமியா, இன்று யாருக்காக கண்விழி கோலம்?
ஐயா இருக்கும்படியா அங்காள பரமேஸ்வரி அம்மா.
ஏய், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமய மதனாக விளங்கக்கூடிய யாரு?
ஆமா
அங்காளம்மனுக்காக இன்று ஒரு நாள் கண்விழி கோலம் சபைக்கு நான் சொல்றேன்.
ஆமா.
அட தக்கதோ ரெண்ட ரெண்ட
படுக்க போறோங்கடா. ஏன் படுக்க கூடாதா?
அட தக்கதோ ரெண்ட ரெண்ட அட சராசர புவனமெல்லாம்
ஏய்,
அட மிக்கவே தொழில் நடத்தி அட மேன்மையாய் குற்றல் நடத்தி இந்த பக்கவே முடிய ஞானே அம்மா பாதத்தை பெற்றோர்க்கெல்லாம் அம்மா கைக்கிளி போல் விளங்கும் கடவுளே சஞ்சரணம் போற்றி.
இந்த மடியில் பார்த்துக்கோ.
சனியாயனை நீ பிடியாது, சனியாயனை நீ பிடியாது, பிணியால் பல வேதனையாலே மனவேதனை அடைந்திடும் நாளே முடியாமல் அணியும் பொன் பாரு நீங்களும் அணியும் பொன் பாரு நீங்களும் இனத்தாருட சேர உண்ணாமலும் பணபூபந்த பாசம விட்டு அலைந்தேனே. நலமாய் இது வேலையில் பிரிந்திடம், நலமாய் இது வேலையில் பிரிந்திடம், குணமே மது கெட்டு அலைந்திடம், பலமே இல்லாமல் தவிந்திட இது வேலை.
தூங்காத.
எல்லாருமே சும்மா சும்மா கண்ணை திறந்து தான் பார்த்துக்கின்னு இருக்கிறேன்.
உருவங்கட வைத்தனை ஏனும், உருவங்கட தடையேனும் பருவ பதில் கேட்பிடு வீணும் அறிவும் அது விட்டிடத்தானே புரியாமல் இளையா சிவன் ஏற்படை தானுவோம் இளையா சிவன் ஏற்படை தானுவோம் இணையாகில நீ விடுவாய் என சனியாயது வேதனையாகுமே எங்கள் குமரேசம். ஏய் பிரதகாமியா, சுபோதயம் நாட்டு நாள புலா வழங்கக்கூடிய மச்ச நாட்டை பொருந்திய இது என்ன சேத்திரம்?
ஐயா இருக்கக்கூடிய ராகவன் பேட்டை
தாய் தெய்வலோகத்திலே தேவசபை, தில்லையிலே கனகசபை.
கனகசபை
இந்த ராகவன் பேட்டத்திலே பெருத்தோதோ நாடக சபை.
ராகவன் பேட்டை நாடக சபை.
இந்த நாடக சபையிலே தாய் தந்தை குரு பெரியோர் நம்மை போல் நாடகலைஞர் அனைவருடைய பாதாள கமலங்களுக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மனாக விளங்க முடியான சமயம் பதினாறாக விளங்க முடியான அங்காள பரமேஸ்வரனுடைய பாதாள கமலங்களுக்கும் தாய் எப்படி என்றால் என் குருவாக விளங்க முடியான எப்படியா என் குரு அந்த கருப்பு உனக்கு ஏழரை ஆக முடியாது.
ஆமா. ஆமா. நாயகி ஆமா. ஆமா. ஏ ஏ ஆமா. ஆ பாலா ஆ ஆமா.
எப்படி என்றால் என் குருவாக விளங்க முடியான மதுராந்தகம் அடுத்த புதுமாம்பாக்கத்தை சேர்ந்த டி சந்திரநாசுடைய பாதாள வளருக்கும் என் தந்தையாக விளங்க முடியான ஏழுமலை நடராஜநாசுடைய பதம் வளர்க்கும்.
ஆ ஆமா. சேர்ந்த ஆமா. ஆ ஆமா.
எப்படி என்றால் ஏய் எப்படி என்றால் முனீஸ்வரன் நாடகசபை உரிமையாக வழங்க முடியான கோடையடி கோடையடி மிருதக சக்கரவர்த்தியாக வழங்க முடியான தந்தையாக வழங்க முடியான முருகநாசுடைய பதகம் வளர்க்கும்.
தைகள். ஆ ஆமா. இருக்கும்படியான மிருதங்க வித்துவான் ஆ ஆமா.
ஆர்வ தமிழாக வழங்க முடியான விக்னேசாசுடைய பதகம் வளர்க்கும்.
ஆ ஆமா.
அதே பேராசிரியாக வழங்க முடியான எப்படி அகூரு அகூரை சேர்ந்த கவி குயில் பேராசிரியாக வழங்க முடியான யாரு காளிதாசப்பா ஆசுரிய பதகமலருக்கும் மன்னமுண்டியை சேர்ந்த ஏழுமலை ஆசுரிய பதகமலருக்கும் உனக்கும் அநேக கோடி வணக்கம்.
இருக்கும்படியான ஆ சேர்ந்த ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. நாலு நாளைக்கு நல்லா இருக்கும்.
இந்த சபைக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஆமா.
அடுத்த கரிப்புக்கு உனக்கு ஏழை நான் ஆடுகிறேன், வா போலாம்.
கம்முனு. ஆ
இனகள் பாட
ஆமா.
எனக்கு நிகர் என்பது யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
அப்படி இருந்தாலும் சபைக்கு வந்த விளக்கம் சூளாகரி சூரன் என்ற விளக்கம் தெரிந்து விட்டது.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ தமிழனாக இருக்கக்கூடிய காலாகினி.
யார் அழைப்பு? ஆறு உயிரை தமிழாக விளங்க முடியாத காலாகனி அடைப்பு தம்பி வந்துக்கிறேன்.
ஆமா. ஆ ஆமாங்க.
ஒரு வார்த்தை சீக்கிரம்.
ஆ அந்த சொல்லிட்டு வரேங்க.
யார் வந்திருக்க?
மகாராஜா எப்ப உள்ளா?
தம்பியை உள்ள விடுறா கம்மியாட்டியா?
ஆ அப்படி தெளிவா சொல்லுங்க மகாராஜா. நீங்க வேற பொசுக்கு பொசுன்னு உள்ள விடுங்கன்ற.
ஏய் பிரதகாமியா, பிரதகாமியா, ஓய் சரி விடு பாத்துக்கலாம்.
ஏங்க அவன் தான் குணமாரட்ட மாமா. இங்க பின்னாடி
ஏ அண்ணனுக்கு உயர்ந்த சமாதானம்.
உள்ள உள்ள வர சொன்னாரு.
ஆ
ஆ விடு.
என்னடா
ஃபஸ்ட்டு வலிக்குதுடா. வேணாடா உட்காருது.
படுத்துக்க அப்படியே.
எனது தம்பி
அண்ணா, ஏ தமையனே சரணம்.
ஆ தம்பி ஆ தம்பி ஆ
உன் தம்பியாக வர முடியாத சோழாகிரி கோடி கோடி வணக்கம்.
அட அன்பு உள்ள தம்பியே அன்பினா வந்துருவான்.
அண்ணா
நான் பிடித்த
அண்ணா அண்ணா
ஏ தம்பி பாதமான தாய் வாழ்ந்திருப்பாய் எழுந்து வராய்.
என்ன
அண்ணா, ஒரு கருத்து கேட்கலாமா?
வா
அப்படியே பின்னாடி உட்காரு கொஞ்ச நேரம். என் முது வலிக்குது, நான் பத்துட்டே போய் எடுக்கிறேன். உட்காரணும்டா முதுல. ஏய் இரு இரு இரு, கொஞ்ச நேரம் முதுல உட்காரு. ஐயா பின்னாடி உட்காரு. ஏய் ஏந்துவா.
நான் படுத்துக்கிறேன்.
இந்த சத்துரு சூழ்கின்ற
தடுற
இரு இரு, நான் கொஞ்சம் பத்துக்கிறேன் இரு.
அட சமர்களா தன்னை தன்னை
நான் படுத்துக்கிறேன்.
தம்பி கேளு கேளு கேடுறா கேடுறா கேடுறா.
அண்ணா என இத்தாதி சபைதானிலே உன் தம்பி ஐ அழைத்த சேதியிலே
தர நான் பிடிக்கிறேன்.
அண்ணா விந்தாயாய் அரியணியும் அண்ணா விளங்கவாய் சொல்லுங்கேளா. அண்ணா எந்தானை ஏனோ அட விந்தையாய் தானே போதுமணி அது காதுகளாது அட காது. அண்ணா, இந்த ராஜா ராஜாக சொன்ன சபையிலே உன் தம்பியாக விட முடியாத இந்த சோழாகனி சூரன் அடைத்த காரணம் ஒரு கருத்து சொல்லுண்ணா.
ஆ சபையிலே ஆ ஆ ஆ திரும்ப சீதா சரி வா. டேய் தம்பி, நம்ம இருந்தாலும் நம்ம பாட்டன் முதல் கொண்டார்கள் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருது தெரிஞ்சிச்சுடா.
அண்ணா. ஆ ஓ ஆமா ஆமா நான் எப்படிடா? ஓ ஆ ஆ ஆ ஓஹோ, நம்மளுடைய மூதாதைய கருதுவர்கள் இவர் ராஜாக்கள்.
டேய், இது போல யாரு? ஐயோ ராஜாக்கள் பாண்டவர்களாம். பாண்டவர்களே, ஆமா, ஐயோ ராஜாக்களே, அது யாரு?
ஓஹோ, ஆ யாரு?
நம்ம பீமன் பையன்.
அகில என் என் பின்னாடி போட்டான்டா.
ஆ ஆ ஆ பீமன்.
யாரு? பீமன் தான் நம்ம அரக்கர்களோடெல்லாம் கொண்டவன்.
ஓஹோ ஓஹோ,
ஆ, உன்னோட
ஆ,
இவர் ராஜா.
மூதாதையர்களை கருவழித்தவன்.
என்னுடைய மூதாதையர் கருவை தான் அந்த பீமன்.
பீமன் தான்.
அதனால வேண்டி ஆ ஆ ஆமா
டேய், நம்ம இருந்தாலும் அந்த பீமன் இருக்கிறான் பாரு தம்பி அர்ஜுனா,
ஆமா,
ஆ ஆ
அந்த அர்ஜுனாவோட மகன்
உள்ள
மகன் ஆ
அவன் இங்க வந்து பகவான் வீட்டை விருந்து நிக்கிறானா.
ஆ
ஆ மருன்றாரா மரு.
ஆமா, புது புது கல்யாணம் அவனுக்கு.
ஓஹோ,
மறு ஒண்ணுட்டு இந்த
இந்த வழியா தான் வராராம்.
ஆ ஆ இந்த வழியாக தான் வர வேண்டும்.
வெளத்துக்கிற வழியால தான் இவன் வரானா.
ஆமா,
ஏ தம்பி, நீ இருந்தாலும் நீ அந்த மலைக்காக நீ நில்லு,
ஆ ஆ ஓஹோ,
அந்த மாலையில நீ நில்லு.
இந்த மலையில நான் நிக்கிறேன்,
அதான் வட திசை நான் இருக்கிறேன், தென் திசை நீங்க நில்லுங்க.
நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஓ, யாரு வரான்னு இப்ப பார்க்கலாம் நம்ம.
நம்ம ரெண்டு பேரும் இருந்தாலும் அவனை வரும்போது அடிச்சு ஓட்டுச்சு. ஆமா, போலாமா?
ஆ சரிண்ணா. ஆ.
தூங்கிறேன்.